வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 4/5/2024 dear 1 மணியுடைய ஷோ தான் பார்க்க போகிறோம். இதில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பராக அடிச்சிருந்தாங்க. ரொம்பவுமே டோட்டல் டிஃப்ரெண்ட்டான நம்பர் தான். எதுக்குமே எதுவுமே சம்மந்தம் இல்லாத ஒரு நம்பராக தான் வந்து விழுந்துச்சு. பார்க்கலாம் எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கே கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. ஜென்ரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு, சரிங்களா? அதனால தான் நம்ம இன்றைக்கி என்ன பண்ணோன்னா கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்லன்னு சொல்லி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாக கம்ப்யூட்டரோட கொண்டு போராடி ஒரு சூப்பரான ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் கொடுக்க போகிறேன். சூப்பராக இருக்க போது ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? நாளைக்கு 4ஆம் தேதிங்கிறதுனால சனிக்கிழமைங்கிறதுனால ஓரளவுக்கு மேட்ச் பண்ணக்கூடிய நம்பர்கள் கொண்டு வர ரொம்ப நேரம் நம்ம எடுத்துட்டோம். நான் எப்பயும் வந்து ஏன்னா இப்போ ஒரு ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6 மணி ஷோலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே டைம் கிடைக்காது, சரிங்களா? 6 மணி ஷோலேருந்து 8 மணி ஷோவுக்கு ரொம்பவுமே டைம் கிடைக்காது. அது ரொம்ப ஈஸியாகவே எடுக்கவும் முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில். அதனால தான் நமக்கு 8 மணி ஷோ கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ரொம்பவுமே இன்றைக்கெலாம் ரொம்பவுமே லேட் ஆயிடுச்சு. நம்ம எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவுமே டஃப்பான இருக்கும். அதுக்குள்ளே எடுத்து அதுக்குள்ளே நான் வீடியோ மேக் பண்ணி அதை உங்களுக்கு ஏற்றி அதுக்கப்புறம் தமிழை ரெடி பண்ணி அதை போஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு 7 மணி ஆயிரும், சரிங்களா? அதனால் ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு மேலே நான் ஜென்ரேட் பண்ணி இப்போ கொண்டு வந்திருக்கோம். ஒரு அருமையான வின்னிங் கண்டிப்பாக வரும். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சூப்பராக வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி அந்த 3 நம்பர் என்னங்க அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி டோட்டல் டிஃப்ரெண்ட்டான நம்பர் தான். 71 973 இது வந்து ஒரு நம்பர். அதே மாதிரி 947 78, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 103 15, சரிங்களா? இதுதான் வந்து நம்ம 3 நம்பர், சரிங்களா? இந்த 3 நம்பரு இதை பேஸாக வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரக்கோம். இதுலேருந்து நமக்கு ஜென்ரேட் பண்ணி தரோம், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 973, அதே மாதிரி 788, எல்லாத்துக்குமே ரொம்ப டோட்டல் டிஃப்ரெண்ட்டான நம்பர் தான். எதுக்குமே எது சம்மந்தம் கிடையாது. எல்லாத்துலையும் ஒவ்வொரு நம்பர் டச் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் எந்த நம்பருக்கு எந்த நம்பர் டச் கிடையாது, சரிங்களா? டோட்டல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பராக கொடுத்துருந்தாங்க இன்றைக்கி. பரவாயில்ல, நல்லா சிறப்பான ஆட்டம் தான். நம்ம டஃப் கொடுக்குற மாதிரியான ஆட்டம் தான் இன்றைக்கி, சரிங்களா? கொஞ்சம் இன்னும் கூட நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும், இன்னும் பயிற்சி தேவைப்படுது நமக்கு இன்னும், சரிங்களா? நம்ம கண்டிப்பாக நம்ம அதுக்கான அப்டேட் இன்னும் அடுத்தடுத்து பண்ணுவோம். கண்டிப்பாக நம்ம வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 6 மாதம் தான் ஆச்சு dear நம்ம போட ஆரம்பிச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம dear கிடையாது, நம்ம dear போடுறதே இல்லை. இப்போ தான் நம்ம dear போடுறோம். இனிமேல் தான் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது நம்ம டியரில், சரிங்களா? இது வரைக்கும் கற்றுக்கிட்ட வரைக்கும் ஓரளவுக்கு வின்னிங் கொடுக்குறோம். இன்னும் கொஞ்சம் இன்னும் கூட அதிகமாக நம்ம அப்டேட் பண்ணோம், சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு உண்டான அப்டேட்லாம் நம்ம கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இப்போ 3 மாதம் தான் நம்ம வந்து சிஸ்டத்தில் அப்டேட் பண்ண முடியும். அந்தளவுக்கு தான் நம்ம டெவலப் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா 3 மாதங்கிறது உங்களுக்கு எத்தனை ட்ரா ஆச்சு? 90, கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 350 400 ட்ராக்குள்ளே மட்டும்தான் நம்மளால் அப்டேட் பண்ண முடியும். அதுக்கு மேலே பண்ண முடியாது. அதுக்கு மேலே நம்ம சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணணும், சரிங்களா? அப்புறம் அதை பார்க்கலாம், அதுக்கப்புறம் நம்ம கற்றுக்கலாம். இதுவே வந்து நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. கண்டிப்பாக நமக்கு அடுத்தடுத்த ட்ராக்கில் நமக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி எனக்கு இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 4ஆம் நம்பரு ஷூராக தெரியுது. 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா 3க்கு 4 அப்படின்னு ஆடுவாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 4 நம்பர் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னங்க சம்மந்தமே இல்லாமல் 4 நம்பர் கொடுக்குறீங்கன்னா, ஆமாம், நமக்கு வந்து நாளைக்கு 2 ஃபார்மேட்டு கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதனால தான் கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்லன்னு 2 ஃபார்மேட்டை ஒர்க் அவுட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? என்ன 2 ஃபார்மேட்டுனா இதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லாத ஒரு ஃபார்மேட், இன்னொரு நம்பர் 0. சரிங்களா? எதுக்குமே சம்மந்தமே இருக்காது. அதாவது 4ஆம் நம்பருக்கும் 0க்கும் எதுக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த மாதிரி தான் நம்பர் தான் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கு. பார்ப்போம் எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம கொடுக்குற நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகும், நம்பி ப்ளே பண்ணலாம். கடைசியில் ஆள் போடாத நம்ம 2 நம்பரை கூட நிப்பாட்டிடுவோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங், ஒரு மாற்றம் இல்லை. முயற்சி அதுவே நமக்கு ஒரு சிறப்பான பயிற்சியாக இருக்கும். வெயிட் பண்ணுங்கள், ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கொடுப்போம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது பொறுத்த வரைக்கும் நமக்கு 4ஆம் நம்பர் அதே மாதிரி 0 அப்படிங்கிற 2 நம்பர் கொண்டு வந்துட்டோம். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் 2 0 வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 0க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா புதுசாக ஏதாவது நம்பர் கொண்டு வருவாங்க, கண்டிப்பாக இந்த கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு நமக்கு இங்கே கொண்டு வராங்க பார்த்திங்களா, இந்த நம்பர் தான் திரும்ப திரும்ப உள்ளே கொண்டு வருவாங்க. ஃபஸ்ட்டு இங்கே ஆரம்பிப்பையும் அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் ரெண்டு அடுத்த ட்ரா அதுக்கு அடுத்த ட்ராவில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி வரைக்கும் நமக்கு இன்றைக்குமே 0 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. நம்ம திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. 4ஆம் தேதி மேக்ஸிமம் 4ஆம் தேதிக்கு 0க்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம் இருக்கான்னு பாருங்கள். நாளைக்கு 0 நாளைக்கு ஆல் போர்டில் போகிறது கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா இன்றைக்கி வந்தது எல்லாம் மொரட்ட மொரட்ட நம்பரு. இன்றைக்கி வந்தது எல்லாமே மொரட்ட மொரட்ட நம்பர், இல்லை பெரிய பெரிய நம்பராக வந்திருக்கு. அப்போ சின்ன நம்பர் கொஞ்சம் வச்சு ஆடுவாங்க, இல்லை அப்படின்னா 0லேருந்து வச்சு ஆரம்பிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. மறுபடியும் 3ஆம் நம்பர் கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பி போர்டில் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 1க்கு 3 அப்படிங்கிற இந்த நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. நாளைக்கு கன்ஃபார்மாக இருக்குங்க, வின்னிங் இருக்குது. நீங்கள் பயப்பட வேண்டாம், ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது நாளைக்கு. சரிங்களா? நம்ம கொடுக்குற நம்பர்லேயே உங்களுக்கு வின்னிங் இருக்குது. உங்களுக்கு நாளைக்கு தான் தெரியும், இப்போ தெரியாது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பி போர்டில். சரிங்களா? 5ஆம் நம்பர் வருதான்னு பார்த்துங்க. எதனால் அங்கே 5ஆம் நம்பர் வருது அப்படின்னா நாளைக்கு நீங்கள் பாருங்கள் அதை எப்படி வந்து அடிக்கிறாங்கன்னு பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமாக அடிப்பாங்க பாருங்கள். நாளைக்கு 1 மணிக்கு உங்களுக்கு தெரியும் எப்படி வர வித்தியாசமான ஒரு நம்பர் வந்து நாளைக்கு விழுகு பாருங்க. நமக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும்போது நமக்கு சொல்லிருச்சு இந்த மாதிரி தான் வரப்போகுது நாளைக்கு அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு இந்த 3 ரிசல்ட் இருக்கு இல்லையா, 973, 788, 315, இந்த 3 கொலாபரேட் பண்ணால் ஒரு நம்பர் கிடைக்கும். அந்த நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கொலாபரேட் பண்ணாலும் இந்த 3 மேட்ச் பண்ண ஒரு நம்பர், அதாவது ஜென்ரேட் பண்ண ஒரு நம்பர். சரிங்க? 3 நம்பரையும் கொலாபரேட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. 3 நம்பரையும் மேட்ச் பண்ண நம்பர், அதாவது 937க்கு ஏற்கனவே என்ன நம்பர் வந்திருக்கு அதை கணக்கு பண்ணுவோம். அதே மாதிரி 778க்கு என்ன நம்பர் வந்திருக்கு அதையும் கணக்கில் வச்சுக்குவோம். அதே மாதிரி 315 இதையும் கணக்கில் வச்சு தான் ஜென்ரேட் பண்ணுவோம். சரிங்களா? அப்படி ஜென்ரேட் பண்ணுறப்ப தான் நமக்கு கிடைக்கும். அதுலேயும் ஒரு சில நம்பர்லாம் கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுக்கும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படிலாம் சாஃப்ட்வேர் வந்து அவ்வளோ துல்லியமாக கொண்டாந்து கொடுத்துரு ஒவ்வொரு டைம் அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக நம்ம மெனுவலாக கெஸ் பண்ணுவோம். அப்போ அதுவும் நமக்கு அதான் சொல்ல பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே வந்து இந்த ஜென்ரேட் பண்ணுற விஷயம் வந்து ஒன்று சி போர்டில் கரெக்டாக அடிச்சு கொடுத்துரும், இல்லைன்னா ஆல் போர்டில் அடிச்சு கொடுத்துரும். சரிங்களா? இந்த 2 நம்பரையும் அடிச்சு கொடுத்துரும் சூப்பராக. அது மாதிரி தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆமாம், எப்போயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த 3 நம்பர் வந்திருக்கும் இல்லையா? இப்போ 973ங்கிற நம்பர் வந்திருக்கு, வராமல் போகாது. அதே மாதிரி இந்த 778 அப்படிங்கிற நம்பர் வராமல் இருந்திருக்குமா? வந்திருக்கும். அதே மாதிரி 315ங்கிற நம்பர் வந்திருக்கு. இப்போ நம்ம 3 மாதம் ட்ரா அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்போ 3 மாதம் ட்ரா அப்லோட் பண்ண இதுவே வந்து நம்ம இன்னும் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு உண்டான சாஃப்ட்வேர் போட்டு நம்ம ரெடி பண்ணியிருந்தோம்னா நமக்கு இன்னும் கூட எக்ஸ்ட்ராவாக இன்னும் நிறைய விஷயங்கள் செஞ்சு கொடுத்துரும், செஞ்சு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2 நம்பருமே கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் சி போர்டில் மேட்ச் ஆகுது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சும் சி போர்டில் ஒரு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி 5க்கு 1ன்னு வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் ஒரு சில நம்பர்கள் ஆல் போர்டில் கொடுக்குறேன். அதை வச்சு கூட நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நம்ம வின்னிங் எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் சொல்கிறேன். நாளைக்கு 1 மணிக்கு ஏதாவது கண்டிப்பாக வின்னிங் கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். சூப்பராக வின்னிங் ஆல் போர்டில் மட்டுமே கொடுக்குறேன். ஆல் போர்டில் கொடுக்குறேன். அதை நீங்கள் போட்டு பாருங்கள், வந்துடும் கண்டிப்பாக. சரிங்களா? அந்த மாதிரி தான் கொடுக்க போகிறேன். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னொரு நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் வருது. என்னங்க சம்மந்தமே இல்லாத ஒரு நம்பர் எனக்கு அப்படி தாங்க கிடைக்கிது. நான் என்னங்க பண்ணிட்டோம், சம்மந்தமே இல்லாமல் ஒரு 7ஆம் நம்பர் கிடைக்கிது. பார்ப்போம். 5ஆம் நம்பர் கிடச்சிது, அது ஓகே, அது எனக்கு ஓகே. அது 7ஆம் நம்பர் எப்படி வருது அப்படின்னு தெரில. 5க்கு 7 வருமா அப்படின்னு எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நான் கொடுத்துருக்கு. அதை நம்ம மாற்றாமல் அப்படியே கொடுப்போம். நம்ம அப்படி தான் பி போர்டில் டேம்போ 6 மணி ரிசல்ட்டில் 7ஆம் நம்பர் காமிச்சுதான். சரி ஓகே, நம்ம அப்படியே கொடுத்துருவோம், ஏன் மாற்றிட்டு கொடுக்கணும், மாற்றக்கூடாது இல்லையா அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பி போர்டில் வந்துருச்சு 7ஆம் நம்பர் திரும்பவும். 973ங்கிற நம்பரு, 973ங்கிறது காலையில் அடித்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது பி போர்டில். அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணோம், 2ஆம் நம்பர் கொடுத்தோம். இங்கே வந்து 6ஆம் நம்பர் கொடுத்தோம், இங்கே 7ஆம் நம்பர் கொடுத்துட்டோம். அப்போ நமக்கு மாறி தான் வந்துச்சு. அப்போ 7ஆம் நம்பர் மட்டும்தான் நமக்கு பி போர்டு நம்பர் நமக்கு மேட்ச் ஆகிருந்தது செமையாக. அப்போ நம்ம அப்பயும் நம்ம ஏதாவது மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்திருக்கும். அதே மாதிரி தான் இப்போ மறுபடியும் ஒரு 7ஆம் நம்பர் சி போர்டில் காமிக்குது. நம்ம மாற்றி கொடுத்தோம் அப்படின்னா வம்பா போயிடும். நாங்கள் 7ஆம் நம்பர் வருமாங்க, 5க்கு 7 வருமா அப்படின்னு நீங்கள் டவுட்டு கேட்கலாம். பட் இருந்தாலும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஓகே பாருங்கள் என்ன மாதிரி நம்பர் வருது. நாளைய பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் வருது, 3ஆம் நம்பர் வருது எனக்கு தெரிஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி 0 இருக்குது, 1 இருக்குது. இதுக்குள்ளே வின்னிங் வந்துடும் தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இன்றைக்கி உங்களுக்கு கொடுத்துருக்க நல்ல நல்ல நம்பராக கொடுத்துருக்க, புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக வின்னிங் போடலாம். சரிங்களா? ஒரு அருமையான வின்னிங் இருக்குது நாளைக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதாவது 4301 அப்படிங்கிற நம்பர் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் ஜென்ரேட் பண்ணுற வரைக்கும் இந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நாளைக்கு அருமையான ஒரு வின்னிங் இருக்குது. முயற்சி தான் மிகப்பெரிய வெற்றியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.